வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. சிக்கியிருக்கிறார் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக். கைது செய்யப்பட்டதனுடைய பின்னணி என்ன, என்ன நடந்திருக்கிறது, ஜாஃபர் சாதிக்கோடு தொடர்புடைய சினிமா புள்ளிகள், அவரோடு தொழில் வர்த்தகம் செய்து கொண்டிருந்தவர்கள், அரசியல் ரீதியாக அவர் யார் யாருக்கெல்லாம் பணம் கொடுத்திருக்கிறார் என்கிற அத்தனை பேரையும் நாங்கள் விசாரணைக்கு அழைக்க இருக்கிறோம். விசாரணை தீவிரமாக நடக்க இருக்கிறது. சர்வதேச அளவில் பல நாடுகள் இணைந்து இவ்வளவு முக்கியமான ஒரு போதைப்பொருள் கடத்தல்காரரை நாங்கள் பிடித்திருக்கிறோம் என்று இந்தியாவினுடைய நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ அதனுடைய அதிகாரப்பூர்வ அதிகாரிகள் இன்றைக்கு செய்தியாளர் சந்திப்பை நடத்தியிருக்கிறார்கள். ரொம்ப முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டு அரசியலையே உலுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இது மாறப்போகிறதா, சர்வதேச அளவில் இது எந்த அளவிற்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொருளாக பேசப்படுகிறது, அதை தாண்டி இன்றைக்கு ஆளக்கூடிய திமுக அரசு அல்லது அதனுடைய ஃபர்ஸ்ட் ஃபேமிலிக்கு சார்ந்தோரினுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு சிக்கப் போகிறது. ஏனென்றால் ஒரு முழு படத்தையே நான் போதைப்பொருள் கடத்தி அதில் வந்த பணத்துல தான் தயாரித்தேன் என்று ஜாஃபர் சாதிக் இன்றைக்கு வாக்குமூலம் கொடுத்திருப்பதாகவும் செய்திகள் அதிகாரப்பூர்வமாக வெளிவர தொடங்கி இருக்கிறது. அது வெளிவருதாங்கிறத விட கசிய விடப்படுகிறதா என்கிற கேள்வி இருக்கிறது. சிக்கிய ஜாஃபர் சாதிக் யார்? இந்த ஜாஃபர் சாதிக் இதனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் அரசியல் ரீதியாக எத்தகைய நெருக்கடியை அவரை கட்சியிலிருந்து நீக்கிய பின்னரும் திமுக எதிர்கொள்ளப் போகிறது என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. ஒரு பத்து பன்னிரண்டு நாட்களுக்கு முன்பாக ஜாஃபர் சாதிக்னு ஒருவர் அந்த பெயர் அடிபட தொடங்குகிறது. என்ன அப்படின்னா, போதைப் பொருள் கடத்தி வந்த மூன்று பேரை நாங்கள் டெல்லியில பிடிச்சிட்டோம். அதனுடைய மூளையாக செயல்பட்டவர் இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒருவர், அவர் திமுகவை சேர்ந்தவர், திமுகவினுடைய அயலக அணியில ஒரு பொறுப்புல பொறுப்பாளராக இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்த டெல்லியில இருந்து நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ இல்லை அந்த தரப்புல இருந்து உடைக்கிறாங்க. இது உடைத்த பிறகு இது தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி பரவ தொடங்குது அப்படின்னா, அண்ணாமலை கையில் எடுத்த பிறகு. ஏன்னா சென்ட்ரல் ஏஜென்சியா இருக்காங்க. சென்ட்ரல் ஏஜென்சி ஆப்வியஸா ஒரு செய்தியை வெளியிடுவதற்கு முன்பாக ஆளுங்கட்சி தரப்புக்கும் அது போய் சேரும். அந்த வகையில் அண்ணாமலை அதை பேசுபொருளாக கையில் எடுக்கிறார். ஸோ அதற்கு பிறகு இந்த ஜாஃபர் சாதிக் என்கிற சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மன்னன், நம்ம அந்த வார்த்தையை ரொம்ப ஒரு டெம்ப்ளேட்டாக ஒரு கிளீஷேவாக சொல்றோம் அப்படின்னு கூட யோசிக்கலாம். ஆனால் நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ இன்றைக்கு அதிகாரப்பூர்வமாக சொல்லக்கூடிய செய்தி என்பது, இதுவரைக்கும் கடந்த மூன்று ஆண்டுகளில் சுமார் மூவாயிரத்தி ஐநூறு கிலோ வரைக்கும் இவர்கள் போதைப் பொருளை கடத்தி இருக்கிறார்கள். Three thousand five hundred kilograms of pseudoephedrine அப்படிங்கிற ஒரு போதை மருந்து தயாரிப்பதற்கான மூலப்பொருளை இவர்கள் கடத்தி இருக்கிறார்கள். மூவாயிரத்தி ஐநூறு கிலோ அப்படிங்கிறது சாதாரணம் கிடையாது. அப்ப அஃப்கோர்ஸ் உடனே பலர் என்ன கிளம்பி வருவாங்க அப்படின்னா, நீ அதானி துறைமுகத்தில் எவ்வளோ மாட்டுச்சுன்னு தெரியுமா, அதெல்லாம் வந்து ஒரு முறையாக அவ்வளோ மாட்டுதுன்னெலாம் வருவாங்க. அதை கொஞ்சம் ஓரம் வச்சுட்டு நம்ம இந்த கேஸை பார்ப்போம், பார்த்துட்டு பின்னாடி அதனுடைய தர்க்கங்களுக்குள்ளெல்லாம் வரலாம். ஸோ இப்போ அதிகாரப்பூர்வமாக அவர்கள் அனுப்பி இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். N C B arrest Jaffer Sadiq, சர்வதேச நெட்வொர்க்கிங் டிராஃபிக்கிங் ட்ரக் டிராஃபிக்கிங் நெட்வொர்க்கினுடைய த மூளையாக செயல்பட்டவரை நாங்கள் கைது பண்ணிட்டோம். கடந்த மாதம் அவரை பற்றின கடத்தல் தொடர்பாக நாங்கள் ஆல்ரெடி பேசியிருந்தோம். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய இந்த போதைப் பொருள் எங்கெங்கெல்லாம் அவங்க விற்கிறாங்க அவங்களோட மார்க்கெட்னு பார்க்கும்போது இந்தியா, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, மலேசியா ஆகிய நாடுகள், நான்கு நாடுகள். இப்போ இந்தியான்ற போது அது வந்து இன்டர்னலாக நமக்கு போயிடும், டொமஸ்டிக் இல்லை விற்றுருக்காப்புல. மற்றபடி இன்டர்நேஷ்னல் ட்ரேட்னு பார்க்கும்போது நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, மலேசியா அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை குற்றவாளி குற்றம் சாட்டப்பட்டவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ட்ரக் டிராஃபிக்கின் மூலமாக வந்த பணத்தை திரைத்துறை அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. அதே போல் கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டுமானத்துறை அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. அதை தாண்டி ஹாஸ்பிட்டாலிட்டி, பல விதமான ரெக்ரியேஷன் கிளப்ஸு, நாங்கள் சமூக அமைப்புகளை சேர்க்கிறோம் அப்படியெல்லாம் இது பண்ணி, அதாவது இந்த பழைய ராபின்ஹுட் கதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, பணம் அதிகமாக இருக்கக்கூடிய பணக்காரர்களிடமிருந்து எடுத்து அதை ஏழைகளுக்கு கொடுப்பது அப்படின்னு ராபின்ஹுட் கதை மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அப்படி ஹாஸ்பிட்டாலிட்டி அப்படிங்கிற மாதிரிலாம் பல விஷயங்கள் இதில் வந்து முத முறையாக, அதாவது இப்போ கடைசியாக பிடிபடும் போது அவங்க கையில் இருந்தது ஐம்பது கிலோ சூடோஃபெட்ரின் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்தான். ஸோ இதை எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ இந்த ஜாஃபர் சாதிக்கு பிடித்தது என்பது வெறுமனே இந்தியாவினுடைய என்சிபி மட்டும் பிடிக்கலை, இது வந்து பல நாடுகளைச் சேர்ந்தவர்கள் ஒருங்கிணைந்து நாங்கள் பிடித்திருக்கிறோம். ஏன்னா அந்த ட்ராக் ரெக்கார்டு அவங்க நெட்வொர்க்கிங்க ஏதோ ஒரு இடத்துல சைட் ஆகி அதனுடைய லிங்கை நூல் பிடிச்சிட்டு போகும்போது அது இந்தியாவுக்கு வந்து அப்படிங்கிற மாதிரி இருக்கு. யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா அந்த ரெண்டு நாட்டில் இருக்கக்கூடிய போதைப் பொருள் தடுப்பு பிரிவுகள் இணைந்து இந்தியாவோட இவங்களோட சேர்ந்து மூணு நாடுகள் சேர்ந்து இன்றைக்கு ஜாஃபர் சாதிக்கினுடைய அந்த நெட்வொர்க்கை நாங்கள் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த உடைத்த அந்த விஷயங்கள், அது பதினஞ்சாம் தேதியா ஆள் அப்ஸ்காண்ட் எங்கே போனான்னு தெரியல, எங்கே போனாருன்னு தெரியல. அப்படி இருக்கும் பொழுது இது எங்கேருந்து வந்துடுது அப்படின்னா அவந்தா கம்பெனி அப்படிங்கிற ஒரு கம்பெனியினுடைய கோடவுன்ல இருந்து நாங்கள் இது பண்ணுறோம். மூன்று பேர் ஜாஃபர் சாதிக்கினுடைய கையாளாக இருந்தவர்களை கைது பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது அடுத்தடுத்த கட்டங்களில் வரும் பொழுது இன்றைக்கு டெல்லியில் வைத்து ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏன்னா காலையில் வரும் பொழுது அவர் ஜெய்ப்பூரில் கைது பண்ணதா ஒரு நியூஸ் வந்தது. பட் ஜெய்ப்பூர்ல வந்து ட்ராக் பண்ணிட்டு வந்து டெல்லியில் கைது பண்ணியிருக்கிறாங்கிற மாதிரி அவங்களுடைய ப்ரெஸ் ரிலீஸ் சைடில் சொல்கிறாங்க. ஜாஃபர் சாதிக்கை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேருந்து பல நாடுகளுக்கு போயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். வேற சில விஷயங்களாக நாற்பத்தைந்து கன்சைன்மெண்ட்டாக, அதாவது அந்த மூவாயிரத்தி ஐநூறு கிலோ போதைப் பொருளை வேற வேற ஒரே நேரத்தில் மூவாயிரத்தி ஐநூறு கிலோ போல அந்த மூன்று ஆண்டுகள் முழுக்க முழுக்க வெவ்வேறு விதமாக வெவ்வேறு கண்டெய்னர்ஸ்ல வேற பொருட்களோட சேர்த்து நாற்பத்தைந்து முறை அந்த கடத்தல் அப்படிங்கிறது நடந்திருக்குங்கிறத ஒத்துக்கிட்டு இருக்காப்புல. அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா மிக அதிகமான மணி இதுல வந்து அதையே எல்லா துறைகளிலும் கொண்டு போய் போட்டிருக்காப்புல. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம், அதாவது இந்த போதைப் பொருள் கடத்தலில் சம்பந்தப்பட்டவர்களை போலீஸ் விசாரிக்கும் என்பதல்ல, இந்த போதைப் பொருள் கடத்தி அதன் மூலமாக வந்த பணத்தின் மூலம் அந்த பணத்தை பெற்றுக்கொண்டவர்கள் எல்லாமும் கூட ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைமோட சம்பந்தப்படுகிறவர்களாக வருவதற்கான ஸ்பேஸ் இருக்கிறது, சட்டம் இருக்கிறது அப்படின்னு ஒரு ச ஒரு செக்ஷன்ல ஆஃப் ஒப்பீனியன் இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல அவர் அதனுடைய அந்த டிபேட்டை அதை சார்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் அது போயிட்டு இருக்கும் பொழுது யார் யாரெல்லாம் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ, பார்ட்னர்ஸாக இருந்தவர்கள், அந்த படம் எடுத்தாங்கன்னா அதில் நேரடியாக உடன் வந்தவர்கள் போனவர்கள் என அத்தனை பேரையும் பிடித்து நாங்கள் விசாரணை செய்ய இருக்கிறோம். அந்த விசாரணை இதை சார்ந்த விஷயங்கள் வெகு விரைவில் அறிவிக்கப்படும் அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். இதுல பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு கொஸ்டின் அவர்கிட்ட கேட்குறாங்க, இயக்குனர் அமீருக்கும் மற்றவர்களுக்கும் மற்ற இயக்குநர்களுக்கும் இவருக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறாங்க, விசாரணைக்கு அவங்கள கூப்பிடுவீங்களா அப்படின்னும் போது இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஸ்ல ரிலீஸாக அங்கே வந்து பேசினது deputy director general narcotics control bureau deputy director general Gyaneshwar Singh அப்படிங்கிறவர் தான் வந்து பேசுறாரு. அவர் சொல்றாரு, திரைத்துறையினரோட தொடர்பு இருக்குங்கிறது உண்மை, அவங்கள எப்போ கூப்பிடுறது அப்படிங்கிறத நாங்கள் இப்போ ரிவீல் பண்ண முடியாது, அதை நாங்கள் ரகசியமாகத்தான் செய்வோம், அதனுடைய ப்ரொசீடிங்ஸ் எல்லாம் அப்படிதான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இடியோ சிபிஐயோ ஐடியோ இவங்க விசாரணைக்கு கூப்பிடுறது வெளிப்படையாக சம்மன் கொடுப்பாங்க. பட் இதில் சில விஷயங்கள் யார் யாரெல்லாம் பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் வெளியில தெரியக்கூடாது அப்படிங்கிற லெவலுக்கு, ஏன்னா என்சிபிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குங்கிறதே பலருக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நமக்கு இப்போ ஒரு இடி ஃபேமஸ் ஆன மாதிரியோ ஐடி ஆன மாதிரியோ சிபிஐ ஆன மாதிரியோ அது இல்லை அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். இப்போ இதற்கு நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயமும் அதில் பத்திரிகையாளர் சந்திப்பில் போனது அப்படிங்கிற வகையில் ஒரு நியூஸ் பரவுது. என்ன அப்படின்னா, சமீபத்தில் ஜாஃபர் சாதிக் எடுத்த படம், அவர் வந்து ஒரு ப்ரொடியூசராக எடுத்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மங்கைன்னு ஒரு படம், கயல் ஆனந்தி அவர்கள் நடித்த வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு படம் அப்படிங்கிறாங்க. இந்த படத்தினுடைய மொத்த செலவு, தயாரிப்பு செலவு அத்தனையும் அந்த பணம் என்பது ட்ரக் பெடல் பண்ணி அதுல இருந்து நான் எடுத்து எடுத்த படம் தான் இந்த படம் என்று அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்கிற ஒரு செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இதுல என்ன எங்க கொண்டு வந்து கனெக்ட் பண்றாங்க அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட படம், அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய மங்கை என்கிற படம், அந்த படத்தினுடைய முதல் பாடலை அந்த சிங்கிளை வெளியிட்டது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிருத்திகா உதயநிதி அவர்கள். ஸோ இதை என்ன பண்றாங்க எதிர்கட்சிகள் நேரடியாக ஃபர்ஸ்ட் ஃபேமிலியோட சம்மந்தப்படுத்தி பேசிட்டு இருக்கிறாங்கிறத பார்க்கிறோம். அப்ப இது அடிப்படையில் வந்து பார்க்கும்பொழுது அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறதா அப்படின்னா, ஒரு படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள், நேரடியாக அவங்களுக்குள்ள பிஸ்னஸ் தொடர்புகள் இருக்கா? இப்போ உதாரணத்துக்கு அமீரோட சேர்ந்து அவங்க கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அந்த கம்பெனி சில ஹோட்டல்ஸ் திறக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் எல்லாம் இருக்கு இல்லையா? அப்போ இதெல்லாம் வந்து அவங்க டிஃபெண்ட் பண்றாங்க, இல்லைங்கிறாங்க, ஏற்கனவே முறிஞ்சு போச்சுங்கிறாங்க, ஒரு பார்ட்னர்ஸாக நகர்ந்திருக்கிறார்கள். அப்படி ரெட் ஜெயண்டோடோ அல்லது கிருத்திகா உதயநிதி அவர்கள் சம்பந்தப்பட்ட மற்ற அமைப்புகளோட நேரடியாக தொடர்பு இருக்கானா அது இல்லை. அப்போ அது அரசியல் ரீதியாக திமுக என்கிற கட்சியை குறிவைப்பதற்கான ஒரு ஸ்பேஸாக தான் நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. இந்த சூடோபெட்ரைன் அப்படிங்கிற அந்த ஒரு இதை கடத்தினா உங்களுக்கு பத்து ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. இதுதான் நம்ம பார்க்க வேண்டியது. இவர் அரசியல் கட்சிகளுக்கு நிதியுதவி அளித்தாரா என்கிற கோணம் விசாரிக்கப்பட்டு அப்படி வாங்கியிருந்தால் அவர்களும் விசாரணை வட்டத்திற்கு அழைத்து வரப்படுவார்கள் என்கிற வார்த்தை தான் நம்ம அண்டர்லைன் பண்ணி பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ ஒரு விதமான விஷயங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, போதைப் பொருள் கடத்தலில் அமீருக்கு தொடர்பு இருக்கிறது அப்படின்னு டிரான்ஸ்லேட் செய்யப்பட்டு ஒரு விஷயம் வந்து நியூஸ்ல ஹெட்லைன்ஸாக நம்மால் பார்க்க முடிந்தது. அது ஆக்சுவலாக அது இந்த இந்த சட்டம் அது சார்ந்த விஷயங்கள்ல பார்க்கும்போது கடத்தல்ல அவர் கூட இருந்து கடத்தினார் அப்படிங்கிறது இது கிடையாது. அது அது அந்த ஸ்டேட்மெண்ட்டே வந்து மிஸ்இன்டர்பிரட் ஆன ஒரு இன்ஃபர்மேஷன், இல்லை அது மிஸ்இன்ஃபர்மேஷன். கடத்தப்பட்ட பணம் அது சார்ந்த விஷயங்களில் முதலீடுகளோடு சேர்ந்து சம்பந்தப்பட்டவர்களை கடத்தலோடு சம்பந்தப்படுத்தியதாக நம்ம சொல்ல முடியாதுங்கிறது இருக்கு. அதற்கான ஆவணங்கள் ஆதாரங்கள் ப்ராப்பராக ஃபைல் பண்ணும்போது கடத்தல சம்பந்தம் இருக்கா இல்லையா என்னங்கிறத நிச்சயமாக அது சட்ட வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இன்னமும் அமீருக்கும் சட்ட வாய்ப்பு இருக்கிறது, இந்த பக்கம் இவங்களுக்கும் சட்ட வாய்ப்பு இருக்கிறது. பட் அது அது சொல்லப்பட்ட ஸ்டேட்மெண்ட் என்பது மிஸ்இன்டர்பிரட் செய்யப்பட்டு கடத்தலில் அமீருக்கு தொடர்பு அப்படின்னு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கிறது. அது இது வரைக்கும் அப்படி எந்த விதமான ஒரு பிளைன் ஸ்டேட்மெண்ட்டை இவங்க தரப்பிலிருந்து நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ தரப்பிலிருந்து கொடுக்கப்படவில்லை என்கிறத பார்க்குறோம். இப்போ இதனுடைய அரசியல் இம்பாக்ட் என்னவாக இருக்க போகிறது? மூன்று ஆண்டுகள் மூவாயிரத்தி ஐநூறு கிலோ போதைப் பொருள், நான்கு நாடுகளில் பெரிய போதை சாம்ராஜ்யத்தை வைத்திருந்திருக்கிறார்கள். இந்த பெரிய போதை சாம்ராஜ்யம் அப்படிங்கிறது கொஞ்சம் கிளீஷேவான வார்த்தையை கூட பார்த்தாலும் கூட அவ்வளோ அவங்களுக்கு நெட்வொர்க் இருக்கு, ஸ்ட்ராங்காக இருந்திருக்கிறாங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ திமுக என்கிற கட்சிக்கு இது எத்தகைய விலையை கொடுக்க போகும் என்றால், மிக நிச்சயமாக நடைபெறக்கூடிய தேர்தலில் அவர்களுக்கு எதிரான ஒரு பிரச்சாரமாக இது கட்டமைக்கப்பட்டு விட்டது. அதாவது அதுக்கான வேலையை ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுக போதைப் பொருளுக்கு எதிராக மிகப்பெரிய ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற மாநாடு இப்போ அடுத்த கட்டத்துக்கு போவாங்க, போராட்டம் அப்படின்ட்டாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து கடைசி சொட்டு போதை மருந்து அழிக்கப்படும் வரை இப்போ அதிமுக வந்து போராடும் அப்படின்னு போடுறாரு. அவருடைய ட்விட்டர் ஹேண்டில் அவர் மாத்துறாரு. இன்னைக்கு எக்ஸ்ன்னு வச்சிருக்கோம், அந்த ஹேண்டில் மாத்துறாரு. Say no to drugs and D M K. இந்த நாட்டிலிருந்து போதைப் பொருளுக்கும் போதை மருந்துக்கும் திமுகவுக்கும் நாம் அது ரெண்டுத்துக்குமே நோ சொல்லணும், அவர்களை மொத்தமாக அடிக்க அடிச்சு விரட்டணுங்கிற ரேஞ்சுக்கு அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற லெவலுக்கு அவர் ஒரு இயக்கத்தை போட்டுக்கிட்டு இருக்காப்புல. இது ஒரு சைடு. அண்ணாமலை அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்தா, அவர் கிட்டத்தட்ட இந்த கைது தொடர்பான விஷயங்கள் வந்ததுமே அவர் முதல்ல என்ன போட்டார்னா, நேரடியாக திமுகவினுடைய முதல் குடும்பத்துக்கு இதில் சம்பந்தம் இருக்கிறது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் ஒரு மேட்டரை நேற்றுக்கு பிரேக் பண்ற ஒரு மேட்டரை வந்து போடுறாரு. இது அடிப்படையில் அரசியல் ரீதியான குற்றச்சாட்டு. இது அவதூறாக இருக்கும் பட்சத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஃபேமிலி அது அதை நோக்கி போகணும். ஏன்னா நேற்றைக்கு சவுக்கு சங்கர் மற்றும் அவரோடு மற்ற ரெண்டு பேரின் மீது திமுகவினுடைய M P, Rajya Sabha M P M M Abdullah வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாரு, டிஃபமேஷன் சூட் ஃபைல் பண்ணியிருக்கிறாரு. அப்போ அந்த மாதிரி இப்போ அண்ணாமலை பண்ணியிருந்தா அண்ணாமலை மேலே ஏன் டிஃபமேஷனை திமுகவினுடைய ஃபர்ஸ்ட் ஃபேமிலி போட மாட்டேங்குது அல்லது அதை நோக்கி போமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அண்ணாமலை சொல்றாரு, திமுகவினுடைய தலைவர்கள் அவர்களுடைய கருப்பு பணத்தை கூடுதலாக அதை மணி லாண்டர் பண்ணி அந்த கருப்பு பணத்தை ஒயிட்டாக மாற்றி உள்ளே கொண்டு வருவதற்கு, அதாவது இவை அவருடைய கணக்கே வந்து இந்த போதைப் பொருளை மாற்றக்கூடிய இந்த மார்க்கெட்டோட ஒரு பினாமியை போல வைத்து வெள்ளை கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவதற்கு ஜாஃபர் சாதிக்கை வைத்திருந்தார்கள் அப்படின்னுட்டு ஒரு அதிபயங்கரமான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இது அவதூறு என்கிற பட்சத்தில் திமுக சட்ட ரீதியாக என்ன செய்ய போகிறது அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. திமுக சட்ட ரீதியாக ஏற்கனவே ஒரு டெஃபமேஷன் சூட் அப்படிங்கிறது அண்ணாமலை மேலே ஃபைல் பண்ணப்பட்டது. அது எந்த லெவலுக்கு இருக்கு, அது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இவங்க ரஷ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் மற்றபடி தனியான ஒரு விஷயமாக போகும். பட் அண்ணாமலையும் எடப்பாடியும் இதை இன்றைக்கு கையில் எடுத்திருக்கிறார்கள். கூடுதலாக போதைப்பொருள் அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு எந்த அளவுக்கு கிரவுண்ட் லெவலில் பெனட்ரேட் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி திரும்ப திரும்ப எழுப்பப்படுகிறது. பலரும் சொல்வாங்க உத்தரப்பிரதேசத்துல தான் அதிகமாக வருது, குஜராத்தில் அந்த போர்ட்டில் தான் அதிகமாக வருது அப்படின்னு. இப்போ மூன்று ஆண்டுகளாக மூவாயிரத்தி ஐநூறு கிலோ பொருள் இந்தியாவிலேருந்து வெளியில் போயிருக்கு அப்படின்னா அதனுடைய போர்ட்டோ ஏர்வேஸோ வாட்டர்வேஸோ இது அத்தனையும் மோடி அரசனுடைய கட்டுப்பாடு தான். நமக்கு அதில் செகண்ட் ஒப்பீனியனே கிடையாது. முதல்ல உள்ள நுழையக்கூடிய இடத்திலேயே கோட்டை விட்டது என்பது மோடி கவர்மெண்ட். பட் அதை தாண்டி இவ்வளவு ஸ்டேட்ஸை கடந்து உள்ள வந்திருக்கு அப்படின்னா இதுல ஒவ்வொரு ஸ்டேட்டும் கோட்டை விட்டுருக்காங்கிற கேள்வி வருது. இவங்கெல்லாம் கோட்டை விட்டாங்க என்பதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு அதை பராமரிக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள அது வந்து பெனட்ரேட் ஆகி பரவுவதை கவனிக்காமல் விட்டது என்கிற பொறுப்பை இவர்களும் ஏற்க வேண்டும். அதை போற போக்கில் போர்ட்டுக்குள்ள விட்ட மோடி தானே முதல் குற்றவாளி அப்படின்னா நீங்க A eleven, A twenty, A thirteen கூட வச்சுக்கோங்க. இங்க உள்ளுக்குள்ள பரவுவதை இங்க இருக்கக்கூடிய உள் நம்முடைய ஸ்டேட்டினுடைய இன்டெலிஜென்ஸ் விங் ஐஎஸ்ல இருக்கிறவங்களோ அல்லது இங்க நமக்கு ஐபி கிடையாது, அங்கதான் ஐபி இருக்கும், ஸ்டேட்டினுடைய இன்டெலிஜென்ஸ் இருக்கும்ல, அதுல இருக்கிறவங்க என்ன பண்றாங்கிறது இருக்கு இல்லையா? அப்ப அந்த போலீஸ் கோட்டை விட்டுருக்கிறது என்பதாகத்தான பொருள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இவர்கள் கட்சிக்கு நிதியாக கொடுத்தது எவ்வளோ, கொரோனா காலத்துல கொடுத்தது எவ்வளோ, இப்போ அரசுக்கு நிதியாக கொடுத்திருந்தா அது வேற, அது டிஃப்ரெண்ட்டு. பட் கட்சிக்கு கொடுக்கும்போது நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாதுன்னு பாஜகவினர் சில வாக்கியங்களை பல நேரத்தில் சொல்லுவாங்க. இப்போ திமுகவும் அதைத்தான் சொல்ல போகிறதா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இதை தாண்டி சமூகத்திற்குள் இன்றைக்கு இளைஞர்களை குறிவைத்து கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் இவர்களை குறிவைத்து மிகப்பெரிய லெவலுக்கு போதைப் பொருளுடைய பெனட்ரேஷன் இருக்கிறது என்றால் உத்தரப்பிரதேசத்தை விட இது கம்மி அப்படின்னு நம்ம பேச முடியாது. கடந்த காலத்தில் இருந்ததை விட இது கூடுதலாக இருக்கிறது என்றால் அதன் மீதான நடவடிக்கை ஆப்ரேஷன் கஞ்சா ஒன்ல இருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்ம நடத்திட்டு இருக்கோம்ல, நடத்தினதுக்கு பிறகு எராடிகேட் ஆயிருக்கா, குறைஞ்சிருக்கா அப்படிங்கிற கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டியிருக்கு. அது ப்ராபப்ளி கன்சியூமர்ஸை பிடிச்சாதான் நமக்கு இன்னும் டீட்டெயில்டாக பல விஷயங்கள் தெரிவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த கஞ்சா போதையில், மது போதையில் அல்லது மற்ற மதுவை தாண்டி கஞ்சா போதை அல்லது மற்ற போதைப் பொருட்களுடைய போதை அப்படிங்கிறதும் அது ரீதியிலான குற்ற செயல்கள் ரிப்போர்ட் ஆவது என்பதும் இப்போ சமீப காலமாக அதிகரித்திருக்கிறதா? அது ரிப்போர்ட் ஆகிறது அதிகம் அப்படின்னா உள்ள பெனட்ரேட் ஆகிருக்கிறது எத்தனை பர்சன்டேஜ், அதில் கம்மியாக தான் செய்திகளுக்கு வரக்கூடியதாக இருக்கும். இப்போ சமீபத்தில் போதை இந்த மாதிரியான போதை இதில் ஏ தகராறு பண்ணவங்களை கேட்டவரை குத்தி இருக்கிறாங்க, குத்தி கொலை பண்ணியிருக்கிறாங்கிற மாதிரியான நியூஸஸை நம்ம சென்னைக்குள்ளேயே பார்க்குறோம். இதில் என்ன பிரச்சனைனா, இது வெறுமனே அர்பன் ப்ராப்ளமாக மட்டுமல்ல, ரூரலாகவும் பெனட்ரேட் ஆகி கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. பல விஷயங்கள் அதுக்கு அந்த மாதிரி வருது. இப்போ நடுவில் கூட நாமக்கல்ல போதை மாத்திரை மாத்திரையாக அதை வித்துக்கிட்டு இருந்தவங்களை அதை தேடி போய் அது அதை கைப்பற்றி அதை தேடிட்டு போனால் அதனோட ரூட்டு, அதனுடைய தலைவர், அந்த போதைப் பொருள் கும்பலினுடைய தலைவர் குஜராத்தை சேர்ந்த ஒருவரை போய் நாமக்கல் போலீஸ் கண்டுபிடிச்சு அமைக்கிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப தமிழ்நாடு இது சார்ந்த விஷயங்களுக்குள்ள வர்றவங்கள இது வந்து சர்வதேச ப்ராப்ளம், இன்னும் சொல்ல போனால் இது மனித குலத்துக்கு எதிரான ப்ராப்ளம். இதுல நம்ம நம்மளோட சாதாரண விஷயமாக நீங்க இதுக்கு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படின்னா அதை நோக்கி போவதற்கு பதிலாக உங்களுடைய கீழான அரசியலை மாற்றி மாற்றி பழிபோடுவதை மட்டும் வைத்துக் கொள்வீர்கள் என்று சொன்னால் அது ஒரு தலைமுறைக்கு இந்த அரசியல் கட்சிகள் எல்லோரும் இணைந்து இந்த ஒட்டுமொத்த சமூகமும் செய்யக்கூடிய துரோகமாக போகும். ஒரு தலைமுறையை உங்களை மன்னிக்காது. ஒரு தலைமுறையை இன்றைக்கு மாற்று வழிகளில் செலுத்தக்கூடிய இந்த போதைப் பொருளுக்கு எதிராக சிவில் சமூகத்தில் இருக்கக்கூடிய கொந்தளிப்பை புரிந்து கொண்டு அதற்கான வேலைகளை நீங்கள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் அரசுகள் செய்ய வேண்டும். உங்களுடைய கணக்கு என்பது வெறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்காக மாத்தி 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 கைது செய்யப்பட்டது திமுகவினுடைய முன்னாள் நிர்வாகி, முன்னாள் நிர்வாகின்னு கூட சொல்றது இல்லை, திமுக காரன் தான் சொல்றாங்க. அவங்க நாங்க நீக்கிட்டோம், நீ அப்படி யாரையாவது நீக்கியிருக்கியா, உங்க கட்சியில கடத்தினவன் இல்லையா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனால் இன்றைக்கு அது கன்சியூமர்ஸாக உள்ள வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த ட்ராக்கை பிடிச்சி அந்த நெக்ஸஸை பிடிச்சி உடைக்க வேண்டியவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? தோல்வி என்றால் அதுவும் இந்த இடத்தில் கூட்டு பொறுப்பு தான். வெறுமனே மோடி கவர்மெண்ட் அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கூட, சர்வதேச ட்ரக் நெட்வொர்க்கிங் எல்லாம் அதுக்கான இதெல்லாம் அவங்க தான் தோத்தாங்க. ஆனால் ஸ்டேட்டுக்குள்ள வந்து போயிட்டு இருந்திருக்கு என்பதை தவற விட்டதற்கான பொறுப்பு இங்க வந்த பிறகு இவங்க தான் எடுத்தாகணுங்கிறத பார்க்கிறோம். அரசியலை கடந்து இது ஒரு சமூகத்திற்கான கூக்குரலாக நாம் பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அடுத்தடுத்த கட்டங்கள்ல இது சார்ந்த அரசியல் அப்படிங்கிறது எப்படி போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஜாஃபர் சாதிக் நம்ம அதில் சினிமாக்காரங்க சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, இல்லை அரசியல்வாதிங்க சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, எனவே அது பரபரப்பாக அந்த நேரத்துக்கு ஓடுமானா ஓடும். பட் அதை தாண்டி அதை ஃபாலோ அப் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பதிவு பண்ணுறோம். தொடர்ந்து பேசலாம், இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.